கல்வித்துறையில தமிழகம் எந்த அளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு சில டேட்டாலாம் போட்டு இதுதான் திராவிட மாடல் ஆட்சி, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியுடைய சிறப்பு அப்படின்ற மாதிரிலாம் திமுக அரசை புகழ்ந்து தள்ளியிருக்காரு. கொஞ்ச நேரத்திலே கொஞ்ச நேரத்துல நம்முடைய அண்ணாமலை அவர்கள் நைட்டு பூரா இதை தான் ஓடிட்டு இருந்தியான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டி தூள் படத்துல எட்டி உதைப்பாங்க பாத்தீங்களா, அதே மாதிரியான ஒரு காரியத்தை அண்ணாமலை அவர்கள் பண்ணியிருக்காரு. உங்களது திராவிட மாடல் ஆட்சிலாம் ஒண்ணும் கிடையாது, ஸ்டிக்கர் ஓட்டக்கூடிய ஸ்டிக்கர் மாடல் ஆட்சி தான் உங்களுடைய ஆட்சி அப்படின்னு சொல்லி பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு. அது பற்றி பார்க்க போறோம். அடுத்ததாக மோடியின் தமிழக வருகை குறித்து இங்க பல பைத்தியக்காரனுங்க பைத்தியக்காரத்தனமா பேசியிருக்கானுங்க, சில தற்கொலைகள் தற்கொலைத்தனமா பேசியிருக்கானுங்க. அதுல ரொம்ப ரொம்ப மோசமான முறையில பிஸ்மி அப்படிங்கிற ஒரு பொறுக்கி பையன் பேசியிருக்கான். அவனுக்கான பதிலடிகளை நம்ம கண்டிப்பா கொடுத்தே ஆகணும், அதையும் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஜீவ சகாப்தம் இருக்கார் இல்லையா, அவரும் அவர் கூட உமாபதி தமிழன் அப்படிங்கிற ஒரு முக்கா பைத்தியமும் சேர்ந்து மோடி அவருடைய தமிழக வருகை குறித்து ரொம்ப மோசமான முறையில எல்லாம் பேசியிருக்கானுங்க. அவனுங்களுக்கு நாம கண்டிப்பா பதிலடி கொடுத்தே ஆகணும், கண்டிப்பா கொடுத்தே ஆகணும், அதையும் கொடுத்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதையும் பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏழமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்துடைய கல்வித்துறையானது எந்த அளவு வளர்ச்சி பெற்றிருக்கு, திராவிட மாடலுடைய ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறமா தமிழகத்துடைய கல்வி தரமானது உலக தரத்திற்கு உயர்ந்திருக்கு, இதெல்லாம் வெறும் ஆரம்பம் மட்டும்தான், இன்னமும் நாம சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குன்னு திமுகவுடைய ஆட்சியின் அழகை பற்றி திமுக தலைவரும் தமிழகத்துடைய முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலின் அவர்களே ஆஹா ஓஹோன்னு பாராட்டி பேசியிருக்காரு. அதை நீங்களும் கொஞ்சம் பாருங்களேன். திராவிட மாடல் அரசின் மூன்றே ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் கல்வித்துறை கண்டுள்ள நாலு கால் பாய்ச்சல் வளர்ச்சிக்கு இன்றைய செய்தித்தாள்களில் வந்துள்ள செய்திகளே சாட்சி. இருபதாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு அரசு அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இணைய வசதி, ஐநூத்தி பத்தொன்பது புள்ளி ஏழு மூன்று கோடி ரூபாயில் உயிர் தொழில்நுட்பத்துடன் கூடிய ஆய்வகங்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று ஸ்மார்ட் வகுப்பறைகள், புதுமை பெண் நான் முதல்வன் திட்டங்களினால் உயர்கல்வியில் சேரும் பெண்கள் மாணவர்கள் எண்ணிக்கை தொடர்ந்து உயர்வு. நம் இலக்கை நோக்கிய நீண்ட பயணத்தின் துவக்கம்தான் இது, பயணத்தை தொடர்வோம், தமிழ்நாட்டை உயர்த்துவோம் அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் ஆல்சோ கே பொன்முடி அவர்களையும் அன்பில் மகேஷ் அவர்களையும் டேகும் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு இமேஜையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட் பண்ணியிருக்காரு. அதுல கூட பாத்தீங்கன்னா என்னென்ன திட்டங்களால என்னென்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தான் அதுலயும் போட்டிருக்காங்க. இதை மாதிரியான ஒரு ட்வீட்டை நம்முடைய தமிழக முதலமைச்சர் போட்ட கொஞ்ச நேரத்துல அண்ணாமலை அவர்கள் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. நம்முடைய முதல்வர் அவர்கள் போட்ட இந்த விஷயமானது எல்லாருக்கிட்டுமே ரீச் ஆயிருச்சா அப்படின்னு நமக்கு சரியா தெரியல. ஆனா அதுக்குள்ள நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அணை கட்டி தடுத்துட்டாரு. நீங்க ஒட்டுறது பூராமே ஸ்டிக்கர் தான், நீங்க திராவிட மாடல் ஆட்சிலாம் ஒண்ணு நடத்தல, நீங்க ஸ்டிக்கர் மாடல் ஆட்சி தான் நடத்துறீங்க.
இதுல பெருமைப்படுறதுக்குலாம் என்ன இருக்கு? எல்லா நிதியும் மத்திய அரசு தான் கொடுக்குது, எல்லா திட்டமும் மத்திய அரசனுடையதுதான். ஆனா இங்க நம்ம தமிழகத்துல நீங்க எல்லா திட்டங்களுக்கும் பேரை மட்டும் மாத்தி வச்சுக்கிட்டு ஏதோ தானா இந்த விஷயத்தை செய்யற மாதிரி எதுக்கு நீங்க ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க? உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமாவே இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் நம்முடைய அண்ணாமலர்கள் பங்கமா கலாய்ச்சி விட்டாரு. எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், நம்மளுடைய அண்ணாமலர்கள் வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ அப்படி மாதிரிலாம் பேச மாட்டாரு. என்ன பேசினாலும் ஆதாரத்தோட தான் பேசுவாரு. அவர்கிட்ட ஆதாரம் இருந்தா அதுல நூறு சதவீதம் அவருக்கு நம்பிக்கை இருந்தா மட்டும்தான் பேசுவாரு. அப்படி இல்லைன்னா அது குறித்து நான் ஸ்டடி பண்ணிட்டு வரேன், அது குறித்து நான் அப்புறமா பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலர்கள் சொல்லுவாரு. இப்ப நம்முடைய அண்ணாமலர்கள் தமிழக முதல்வருக்கு இப்படிப்பட்ட ஒரு பதிலடி கொடுத்ததுக்கு அப்புறமா இது இப்போ செம்ம வைரலா போயிருக்கு. நிறைய பேருக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இது மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு அப்படிங்கிறதே நம்முடைய அண்ணாமலர்கள் அதுக்கு பதிலடி கொடுத்தாரு பாருங்க, அதுக்கப்புறமா தான் தெரிஞ்சிருக்குமே. உண்மையாலேயே எனக்கும் அப்படிதாங்க தெரிஞ்சது. சரி, அண்ணாமலர்கள் இன்னும் என்னென்னலாம் சொல்லி திமுகவை பங்கமா கலாய்ச்சி விட்டுருக்காரு, சம்பவம் பண்ணிக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவு செய்து பாருங்க. ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளில் மாநில வளர்ச்சிக்கோ மக்கள் நலனுக்கோ எந்த திட்டங்களையுமே செயல்படுத்தாமல், கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளையும் முழுமையாக நிறைவேற்றாமல் வெறும் விளம்பரங்களை வைத்தே ஓட்டி கொண்டிருக்கும் ஸ்டிக்கர் மாடல் திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே மீண்டும் ஒரு முறை மத்திய அரசின் திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்ட முயன்று அம்பலப்பட்டிருக்கிறார். பள்ளி கல்வி முன்னேற்றத்திற்கான மத்திய அரசின் சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் கடந்த மூன்று ஆண்டுகளில் தமிழகத்துக்கு வழங்கப்பட்ட நிதி ரூபாய் ஐந்தாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு புள்ளி மூன்று இரண்டு கோடி. திமுகவின் சாதனைகளாக முதலமைச்சர் ஸ்டாலின் காட்டிக்கொள்ள முயற்சிப்பவை அனைத்துமே சமக்ரா சிக்ஷா திட்டத்தின்படி மத்திய அரசின் நிதியில் நிறைவேற்றப்பட்டவைதான். பள்ளி கல்வியில் திமுகவின் ஒரே சாதனை கட்டாய கல்வி திட்டத்தின் கீழ் பள்ளிகளுக்கு வழங்கப்பட வேண்டிய நிதியை இரண்டு ஆண்டுகளாக மழலையர் வகுப்புகளுக்கு வழங்காமல் இருந்ததுதான். உண்மை இப்படி இருக்க சிறிதும் கூச்சமே இல்லாமல் இவற்றை திமுகவின் சாதனையாக காட்டிக்கொள்ள முயற்சிப்பது நகைப்பை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமின்றி சமக்ரா சிக்ஷா திட்டத்தின் கீழ் நிதியை பயன்படுத்தி பள்ளிகளுக்கான ஸ்மார்ட் வகுப்பறை திட்டத்திற்கான ரூபாய் ஆயிரம் கோடிக்கான ஒப்பந்தத்தை தமிழக அரசு நிறுவனமான எல்காட் நிறுவனத்துக்கு வழங்காமல் கேரளா மாநில அரசு நிறுவனமான கெல்ட்ரான் நிறுவனத்துக்கு வழங்கியதின் பின்னணியை முதலமைச்சர் தெளிவுபடுத்துவாரா? ஸ்டார்டிங்ல ஸ்டிக்கர் அரசு அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாரு. கடைசி பேராகிராஃப் படிக்கும்போது உண்மையிலேயே பகீர்னு இருக்கு. தமிழகத்தோட நிறுவனத்துக்கு அந்த ஒப்பந்தத்தை கொடுக்காம கேரளா மாநில அரசனுடைய நிறுவனத்திற்கு அந்த ஒப்பந்தத்தை ஏன் கொடுத்தீங்க அப்படிங்கிறத முதலமைச்சர் விளக்குவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி வேற நம்முடைய அண்ணாமலர்கள் கேட்டு வச்சிருக்காரு. இதுக்கு திமுக தரப்புல இருந்து எப்பேற்பட்ட பதில் வரப்போகுது, எது மாதிரி பதில் கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதையும் பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக மோடியின் வருகையினால் காண்டான தற்கொலைகளை பற்றி தான் நாம இப்ப பார்க்க போறோம். பிஸ்மின்னு சொல்லிட்டு ஒரு எச்ச நாய் ஒண்ணு இருக்கு, எச்ச பொறுக்கி நாய் ஒண்ணு இருக்கு. அதுக்கு எப்பவுமே பாஜக காரங்களையோ பாஜக தலைவர்களையோ கண்டாலே ஆகாது. எப்பவுமே அவளை பார்த்தா குலைச்சிக்கிட்டே இருக்கும். ஆனா இந்த முறை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாவே குலைச்சிருக்கு. மோடியை குறித்து ரொம்ப மோசமான முறையில ட்வீட்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மோடி அவருடைய புகைப்படத்தை எடிட் பண்ணி கேவலமா எடிட் பண்ணி அதை ட்வீட்டாவும் போட்டிருக்கு. அது போட்ட ஒரு சில ட்வீட்டினுடைய ஸ்கிரீன்ஷாட் உங்களுக்காக இங்க சைட்ல போடுறேன், தயவு செய்து பாருங்க. Go back big, கோ பேக் பிக்குன்னு போட்டு ஒரு பன்றி தியானம் பண்ற மாதிரி அதுல நம்முடைய மோடி அவர்கள் மாதிரி சித்தரிச்சு இது மாதிரி இவன் போட்டு வச்சிருக்கான். அடுத்து பாருங்க, இத மாதிரி கோ பேக் மோடின்னு போட்டுட்டு எப்படி எடிட் பண்ணிருக்கான்னு பாருங்க. அடுத்து இன்னொன்னு போடுற அதையும் பாருங்க. ஒரு குரங்கு தியானம் பண்ற மாதிரி ஒரு போட்டோவை போட்டுட்டு அங்க கோ பேக் மோடி அப்படி மாதிரி போட்டு வச்சிருக்கான். இன்னொரு போட்டோ அதையும் பாருங்களேன். Karnataka go back Modi, Tamil Nadu go back Modi, Kerala go back Modi, Telangana go back Modi. அதாவது என்டையர் சவுத் இந்தியாவும் மோடி அவர்களை வெறுக்கிறாங்க, மோடி அவர்கள் இங்க வரக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி எட்டி உதைக்கிற மாதிரி இந்த நாட்டினுடைய பிரதமர் நம்முடைய மோடி அவர்கள் அவரை எந்த அளவு கொச்சப்படுத்தி இவன் எடிட் பண்ணி போட்டிருக்கான் பாத்தீங்களா? இப்படி எல்லாம் இவன் ட்வீட் போட்டு வச்சிருக்கா இல்லையா? இவன் உண்மையாலேயே ஆண்மையுள்ள ஆம்பளையா இருந்திருந்தானா இவன் போட்ட இந்த ட்வீட்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே வச்சிருக்கணும். ஆனா இவன் என்ன தெரியுமா பண்ணிருக்கான், இவன் போட்ட இந்த ட்வீட்டுக்கெல்லாம் இவனுக்கு எப்படி பதிலடி கொடுத்தா புரியுமோ அத மாதிரி ஒரு நாலு பேர் இவனை வச்சு செஞ்சிருக்காங்க. பேடி பையன் அதுக்கே பயந்து இந்த ட்வீட்ஸ் எல்லாத்தையுமே டிலீட் பண்ணிட்டு ஓடி போயிட்டான். ஏன்டா அவ்வளவு பயம் இருக்கிறவன் ஏன்டா நான் இப்படி எல்லாம் ட்வீட் போட்ட? இந்த வீடியோக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருப்பேன், தயவு செய்து அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாத்துருங்க. நம்மளுடைய கார்த்திக் கோபிநாத் அண்ணன் இந்த வேஸ்ட்லேண்ட் மேல ஒரு கேஸ் ஃபைல் ஒண்ணு பண்ணிருப்பாரு. கார்த்திக் கோபிநாத் அண்ணன் தரமான சம்பவத்தை அதுல பண்ணிருப்பாரு. தயவு செய்து அந்த வீடியோ போய் பாருங்க, உண்மையிலேயே சூப்பரா இருக்கும். அடுத்து இவனை மாதிரியே இன்னொரு தற்குறி போட்ட ட்வீட்டை தயவு செய்து பாருங்க. தரையில் கால் நிக்காதா, அவ்வளவு வெள்ளை கார்பேட் தான் வேணுமா, என்ன ஒரு ஆணவம், கோ பேக் மோடி அப்படிங்கிற மாதிரி இந்த தூய துறவி அப்படிங்கிறவன் போட்டு வச்சிருக்கான். ஏன்டா டேய், உன்னை தற்கூரின்னு சொல்றதுல தப்பே கிடையாதுடா. பெயிண்ட்டுக்கும் கார்பெட்டுக்கும் வித்தியாசம் தெரியாதவெல்லாம் வந்துட்டான், விமர்சனம் பண்ற, கோ பேக் மோடி சொல்ற, பாஜக எதிராக பேசுற சொல்லிட்டு செல்போனை தூக்கிட்டு வந்துட்டான். ஆமால இந்தியாவிலேயே அறிவார்ந்த ஐடி விங்குக்கு பெயிண்ட் பத்தியும் கார்பெட் பத்தியுமா தெரியும். இதுவே நீங்க ராக்கெட் சயின்ஸ் பத்தி, டீப் சி ரிசர்ச் பத்தி எல்லாம் கேட்டிருந்தீங்கன்னா இவன் கரெக்டா சொல்லியிருப்பான் இல்ல? இவனை மாதிரியே இன்னொரு தற்குறி ஒண்ணு இருக்கு. ஆனா அது ரொம்ப பழைய காலத்து தற்குறி, அதனால அதை நாம பூமர் தற்குறின்னு சொல்லலாம். இந்த பூமர் தற்குறி நக்கீரன்ல வேலை பார்க்குது. இந்த பூமர் தற்குறி எப்படி கொலைச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்களே பாருங்க. மோடி இந்தியாவின் எல்லைக்கு வருகிறார், ஸ்டாலின் இந்தியாவின் அதிகார மையமான டெல்லிக்கு செல்கிறார், தெரியவில்லையா தலைகீழ் அதிகார மாற்றத்தின் அறிகுறிகள் அப்படிங்கிற மாதிரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த பூமர் தற்குறி இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருக்கு. அதாவது நம்முடைய மோடி அவர்கள் தமிழகத்திற்கு இந்த தியானம் பண்றதுக்காக வராரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்தது பாத்தீங்களா? அப்போ இத மாதிரியான ஒரு ட்வீட்டை இது போட்டிருக்கு. எந்த நேரத்துல இந்த பூமர் தற்குறி இப்படிப்பட்ட ஒரு ட்வீட்டை போட்டான்னு தெரியல, இவன் போட்ட நேரமோ என்னன்னு தெரியல. நம்முடைய தமிழக முதலமைச்சருடைய அந்த டெல்லி பயணமானது ரத்தாயிடுச்சு. ஆமாங்க, உண்மையிலேயே ரத்தாயிடுச்சு. நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு போகல. இந்த நியூஸ் கார்டை கொஞ்சம் பாருங்க. முதலமைச்சரின் டெல்லி பயணம் ரத்து, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டெல்லி பயணம் ரத்து. டெல்லியில் நாளை நடைபெற உள்ள இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் திமுக பொருளாளர் டி ஆர் பாலு கலந்து கொள்ள உள்ளதாக தகவல். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் போகல, எம்பி டி ஆர் பாலு அவர்கள் தான் போறாரு. அடே பூமர் தற்குறி, இப்ப இதுக்கு என்னடா சொல்ல போற? இப்ப இதுக்கு எதை மாதிரி சொல்லி முட்டுக்களை கொடுக்க போற? நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம ஜீவா சகாப்தத்தினுடைய ஜீவா டுடேன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்கு இல்லையா, அதுல உமாபதி தமிழன் அப்படிங்கிற ஒருத்தன் வருவான். அவன் ஒரு ஒரு இன்டர்வியூக்கும் ஒரு ஒரு தொப்பியை போட்டுட்டு வருவான். இவன் முக்கா பைத்தியம்னா அவன் அந்த ஜீவா சகாப்தம் அவன் முழு பைத்தியம். இந்த ரெண்டு பைத்தியங்களும் ஒன்னா சேர்ந்துகிட்டு உள்ளூர் அரசியல் இருந்து வெளியூர் வெளிநாடு சொல்லிட்டு எல்லா அரசியல் பத்தியுமே பேசுங்க. கூடவே இந்த சினிமா பத்தி கூட பேசுங்க. அதுலயும் இதுங்க இந்த ஜியோ பாலிடிக்ஸ் பேசுறேன்னு சொல்லி பேசுங்க பாருங்க, எப்பா காதுல இருந்து ரத்தமே வரும். இஸ்ரேலு வேஸ்ட், இஸ்ரேலு தோத்து போயிடும். பாலஸ்தீன் இருக்கு பாத்தீங்களா, அவங்க இத மாதிரி இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்திருக்கலாம். உக்ரைன் ரஷ்யா மேல இத மாதிரி தாக்குதல் நடத்திருக்கலாம். மரக்கண்ட பைத்தியங்களா பத்துக்கு பத்து ரூம்ல உட்கார்ந்துகிட்டு என்னென்ன தடா பேசி தொலைக்கிறீங்க? அதுவும் தேர்தல் தேதி ஆரம்பிச்சதுல இருந்து இப்ப வரைக்கும் இதுங்க பேசுறதெல்லாம் இருக்குது, உண்மையிலேயே முடியலங்க. இவனுங்க தான் இது மாதிரி தற்கொலைத்தனமா பேசுறானுங்கன்னா இவனுங்களுடைய வீடியோஸ்க்கு வர கமெண்ட்ஸ் இருக்கு, அது அதுக்கு மேல இருக்கு. இவனுங்க தான் முழு பைத்தியம் முக்கா பைத்தியம்னு பார்த்தா வீடியோஸ்களுக்கு கமெண்ட் பண்றவங்க எந்த லிஸ்ட்ல சேர்க்கறதுன்னே தெரியல. நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் தியானம் பண்றதுக்காக கன்னியாகுமரி வந்திருக்காரு இல்லையா, அந்த விவகாரம் குறித்து இந்த முக்கா பைத்தியம் முழு பைத்தியம் இந்த ரெண்டு பைத்தியங்களும் சேர்ந்து என்னென்ன பேசியிருக்குதுங்க அப்படிங்கிறத பாருங்க. நான் ஜஸ்ட் ஒரு நிமிஷம் கிளிப்பிங் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கேன், நீங்க அதை பாருங்களேன். இந்த ஒரு நிமிஷம் கிளிப்பிங்கே போதும், இதுங்க என்னென்னலாம் பேசியிருக்குங்க அப்படிங்கிறத உங்களால புரிஞ்சிக்க முடியும்.
கேனையா இருபத்தி நாலு மணி நேரம்
இவர் ஒருவேளை மிகப்பெரிய பயிற்சி பெற்றிருப்பாரோ, ஆழ்நிலை தியானங்களுக்குள்ள எப்படி போறது, பயிற்சி எடுப்பது அப்படின்னு ஒரு ஒருவேளை ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்
ஒருவேளை த கடற்கரையோரமாக போய் தப்பி ஓடுறதுக்கு திட்டமான்னு தெரியல.
அப்படி ரிசல்ட்டை கேட்ட உடனே
ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே தியானம் இருக்காருன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு தேட மாட்டாங்க, இல்லை உள்ளதான் இருக்காருன்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு அப்படியே ஒரு அண்டர் கிரவுண்ட் வழியாக போய் ஒரு போட்டில் தப்பிச்சு இலங்கைக்கு ஓடிட்டாருன்னு வைங்க, என்ன பண்ணுவீங்க?
ம், ம், ம். ம். அப்படின்னா ராமேஸ்வரம் தானே இங்க தேர்ந்தெடுத்திருக்கணும்.
யாரு?
அதான் பக்கம் ராமேஸ்வரம், இல்லாட்டி ஜெகதாப்பட்டினம், ஜெகதாப்பட்டினம், கோடியக்கரை, ராமேஸ்வரம்,
இல்லை இல்லை நீங்கள் அங்கன்னா நீங்கள் டப்புன்னு ஆளை போட்டுருவீங்க இல்லை, இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே ஆளை காணான்னா இலங்கை கடல்கள் ஆளை போடுறான்னு அவங்க ஏற்கனவே கடுப்பில் இருக்காங்க ரணில் பார்ட்டிகள், அங்கே ஆளை நிறுத்திடுவாங்க, வந்தோடனே கப்புன்னு தூக்கிடுவாங்க
கன்னியாகுமரினா கேரளா போயிடுவார். ஏய் இங்கதான் இருக்காராயா கேட்டுரும்.
அப்படின்னு. அதனால தான் கன்னியாகுமரியில் போட்டால் நீங்கள் வந்து அந்த கடற்க அந்த கடலில் வந்து கிட்டத்தட்ட வந்து ஆறாயிரம் கிலோமீட்டர் ஆஸ்திரேலியா, ஆறாயிரம் கிலோமீட்டர் எட்டாயிரம் கிலோமீட்டர் வரும்.
ஆஸ்திரேலியா போயிடலாம்.
ஆமாம், நேராக அங்கே தான் போகணும்.
ம், ம்,
அதுக்கப்புறம் ரெண்டு சைடு நாடுகளும் தீவுகள் இருக்குது, எங்கே போனாருன்னு தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது.
ம், ம், ம்.
அதற்காக கூட இருக்கலாம், தெரியல என்னன்னு.
என்ன சொல்றது நீங்களே சொல்லுங்க. இதுங்க பேசுற இந்த விஷயத்தை பார்த்து என்னத்தை சொல்றது சொல்லுங்க. மோடி அவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமர், ஓகேங்களா? ஒரு நாட்டினுடைய பிரதமர் தியானம் பண்றதுக்காக வந்திருக்காரு. எலெக்ஷன் ரிசல்ட் வரப்போகிறது நாலாம் தேதி, ஓகேங்களா? அப்படி மோடி அவர்கள் நாளைக்கு நாளான்னைக்கு கிளம்பி போயிடுவாரு. அங்க தியானம் பண்றதுக்கு அவர் வந்திருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, அங்கிருந்து அப்படியே கடல் மார்க்கமா வேற வேற நாட்டுக்கோ வேற தீவுக்கோ தப்பிச்சு ஓடி போய் போறாராம். ஃபர்ஸ்ட் அவர் எதுக்கு தப்பிச்சு ஓடி போகணும் தெரியாம கேக்குறேன், அவர் எதுக்கு தப்பிச்சு ஓடி போகணுன்றேன். பத்து வருஷமா பிரதமரா இருந்திருக்காரு, நான்கு ஐந்து முறை முதலமைச்சரா இருந்திருக்காரு. அவர் ஏன்டா பைத்தியங்களா இந்த நாட்டை விட்டு தப்பிச்சுட்டு போனோம்? உண்மையாலே இங்க இவனுங்க வீடியோஸை நீங்க பாருங்க, இந்த நகைச்சுவை சேனல்கள்லாம் இருக்கு இல்லையா, தமிழ் இந்த சேட்டலைட் சேனல் வருமே, சிரிப்பொலி, ஆதித்யா சொல்லிட்டு இந்த மாதிரி சேனல்லாம் இருக்கும் இல்லையா, அது எதுவுமே பார்க்காதீங்க. இவனுங்க பேசுறதை மட்டும் நீங்க பாருங்க. அப்படியே அவனுங்க பேசுறதை கேட்டுட்டு கமெண்ட்ஸை போய் பாருங்க. ஒவ்வொருத்தனும் கமெண்ட் போட்டிருப்பான் பாருங்க. அப்பா ஒட்டுமொத்த கீழ்ப்பாக்கம் கோஷ்டிகளும் இவன் கமெண்ட்ல தான் குத்த வச்சு உட்கார்ந்துருக்குங்க. அந்த அளவு அவனுங்க பேசி வச்சிருப்பானுங்க. உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா தயவு செய்து போய் பாருங்க. நானும் இதுங்க பேசினது எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருக்கேன். ரிசல்ட் வரட்டும், ரிசல்ட்டுக்காக நான் வெயிட் பண்றேன். தக்காளி ரிசல்ட் வரட்டும், அப்போ இருக்குது இதுங்களுக்கு. இதுங்களை நம்ம வச்சு செய்ய போறோம். ரிசல்ட் வரட்டும். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. இளைஞர் மீது கவுன்சிலர் கணவர் தாக்குதல். கோவை மேட்டுப்பாளையம் நகராட்சியில் தூய்மை பணி மேற்கொள்ளவில்லை என புகார் அளித்த இளைஞர் மீது தாக்குதல். தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்குதல் நடத்திய பெண் கவுன்சிலரின் கணவர் வீடியோ வெளியாகி அதிர்ச்சி. அந்த வீடியோவும் போடுற, தயவுசெய்து பாருங்க.
நேரம் சொல்லிட்டு இருக்கேன்.
முடியாதுடா, போடா.
அதைத்தான் நான் மூஞ்சிக்கு நேரம் சொல்லிட்டு இருக்கேன். முடியாது புடுங்குன்னு.
முடியாது, போடா. ஏரியாவை கிளீனா வச்சுக்க முடியாதுடா, முடியாது.
முடியாதுடா, முடியாது.
ரிசைன் பண்ணிட்டு போயிருங்க. நீ யாரா புடிச்சு சொல்றது?
நீ என்னடா பையன் சொல்றதுக்கு என்ன விஷயம்?
நீ யாரா புடிச்சு சொல்றது?
அவங்கள சொல்லு. ஏய், ஓட்டு போட்டு அவங்கள சொல்றது
உங்களால யாரா புடிச்சு? நீ யாரா சொல்றது? வார்டு வார்டை உங்களால கவனிச்சுக்க முடியல.
முடியாது.
உனக்கு நேரம் போயிரு.
ரிசைன் பண்ண முடியாது.
டேய், முடியாதுடா. வார்டை கிளீனா வச்சுக்க முடியாதுடா.
நீ புடுங்கு, நீ புடுங்குற.
சரி, ஓகே, நான் பாத்துக்கிறேன்.
போ.
போடா, நீ போய் பாத்துக்கடா. அப்புறம் எதுக்கு வந்து இங்க கத்திட்டு இருக்கீங்க? நீ என்ன குளிக்க வந்து பேசுற?
ஏய், என் வார்டுக்குள்ள நான் வந்து கத்துவேன். நீ யாரா?
உங்க அம்மா இந்த வார்டுன்னு சொல்றதுக்கு முதல்ல இதெல்லாம் கிளீனா வைங்க.
பண்ண முடியாது. நீ புடுங்கு.
இப்போ கொடுங்க.
உன்னால முடிஞ்ச நீ கிளியர் பண்ணு. நீ அவ்வளவு பெரிய அக்கறை என்ன வந்தானே பண்ணு.
சரி, நான் பண்ணிக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
பண்ற.
அ- அப்புறம் எதுக்கு இங்க வந்து கத்திட்டு இருக்கீங்க?
ஏய், ஏன் பண்ண நான் கத்துவேன். நீ என்ன இருக்கிற? நீ ஏன் முன்னாடி வந்து நிக்கிற? அப்புறம் எதுக்கு உங்க அம்மா அவ ஏ சேர்ற என்னையே என்ன அவங்களே என்ன திட்டுற?
வீட்டு முன்னாடி வந்து கத்திட்டு இருந்தா அப்புறம் வந்து யாரு?
அவங்களே திட்டிட்டு இருக்க.
யாரு? யார் திட்டுறோம்?
நான் தான் கேட்டேன்.
நீ யாரு கேக்குறீங்க?
நீ ஏன் ஓட்டு போட்டீங்களா?
நீ யாரு ஓட்டு போட்டீங்க? ஆமா ஆமா ஆமா.
யாரு போட்ட?
அந்த பெண் கவுன்சிலர் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க பேரு கவிதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்க. கேள்வி தான் இங்க கேட்டாங்க. கேள்வி கேட்டதுக்கு எதை மாதிரிலாம் பேசுறாங்க பாருங்க. பண்ண முடியாது, கிளீன் பண்ண முடியாது, இது மாதிரிலாம் சொல்லி வச்சிருக்காங்க. ஓட்டு போட்டியான்னு வேற இவங்க கேக்குறாங்க. என்னங்க இது, கேள்வி கேட்டாலே அந்த பையனை எப்படி அடிச்சிருக்காங்க பாருங்க. அந்த பையனுக்கு கழுத்துல பிராக்சர் வேற ஆயிருக்காமா. எவ்வளவு மோசமா இந்த காங்கிரஸ்காரங்க நடந்துக்கிறாங்க பாருங்க. வெறும் கவுன்சிலர், இந்த கவுன்சிலருக்கே இந்த அளவு தெனாவட்டு திமிரு இருக்குதுன்னா இவங்க இந்த நாட்டினுடைய பிரதமரா வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, என்னென்னலாம் பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. இந்த வீடியோவானது வெளியே வந்திருக்கு, எல்லா மீடியாலையும் இந்த வீடியோவை போட்டிருக்காங்க. ஆனா இப்ப வரைக்கும் அவங்க மேல ஏதாச்சும் ஆக்ஷன் எடுத்தாங்களான்னா தெரியல. பெருசா எந்த விதமான ஆக்ஷன் எடுத்த மாதிரியும் தெரியல. நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த விவகாரத்துல தலையிட்டு இதை மாதிரி செஞ்சாங்க பாத்தீங்களா, அவங்க மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னுட்டு நான் மட்டும் கிடையாதுங்க, நிறைய பேர் அப்படிதான் சொல்றாங்க. முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக இதை பாருங்க.
போர் நிறுத்தம் செய்ய தயார் ஹமாஸ். இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் இந்த போர் நிறுத்தம் செய்ய தயார் அப்படி மாதிரி சொல்லியிருக்கானுங்க. காசாவில் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இந்த போரை இஸ்ரேல் நிறுத்தினால் முழுமையான போர் நிறுத்த உடன்பாட்டுக்கு தயாராக உள்ளதாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. பண்ற அட்டகாசம் எல்லாம் பண்ணுவீங்க, குழந்தைங்க பெண்கள் சொல்லிட்டு யாரையும் பார்க்காம அந்த அளவு கொடூரமா கொலை பண்ணுவீங்க. பெண்களுக்கு எதிராக என்னென்னலாம் செய்யக்கூடாதோ அதை எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இப்ப பாருங்க, இஸ்ரேல் போரை நிறுத்தினா நாங்க நிறுத்துறதுக்கு தயாராமா? அது உண்மை கிடையாது. இதுங்க கிட்ட ஸ்டஃப் கிடையாது, எவனும் ஃபண்ட் பண்ண மாட்டேன்றா. அதனாலதான் இவனுங்க போரை நிறுத்துறதுக்கு தயாருன்னு சொல்றானுங்க. போர் செய்யறதுக்கு எதுவுமே இதுங்க கிட்ட கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. இதுங்களுக்கு சொந்தமா கரன்சி கூட கிடையாது. இந்த பாலஸ்தீனுக்கு சொந்தமா கரன்சி கூட கிடையாது. அந்த லட்சணத்துல இருந்துகிட்டு அக்டோபர் ஏழாம் தேதி இதுங்க பண்ண அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சமா கொஞ்சம் நஞ்சமா தெரு தெருவா அந்த பெண்களையும் அந்த குழந்தைகளையும் இழுத்துன்னு போயிட்டு அந்த அளவு நாசம் பண்ணிருக்கானுங்க. அவ்வளவு கொடூரமா அத்தனை அப்பாவிகளோட உயிரை எடுத்திருக்கானுங்க. இப்ப வந்துட்டு இஸ்ரேல் போர் நிறுத்துறாங்கன்னா நாங்களும் நிறுத்த தயார், போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு நாங்க வரோம் அப்படி மாதிரி சொல்றானுங்க. இஸ்ரேல் நீங்க போர் நிறுத்தாதீங்க, ஏன்னா அவனுங்க இன்னைக்கு நேரத்துல இது மாதிரி பண்றது கிடையாது. காலங்காலமா அவனுங்க இப்படிதான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. நீங்க மட்டும்தான் அவங்களுக்கு சரியான பதிலடிகளை கொடுக்குறீங்க. இதே மாதிரி பதிலடிகளை கொடுங்க. அவனுங்க பயங்கரவாதத்தை கையில எடுக்கவே கூடாது, அதை நினைச்சு கூட பார்க்க கூடாது. அந்த அளவு நீங்க சம்பவத்தை செஞ்சு விட்டுருங்க. அடுத்ததாக இதை பாருங்க, அசைவ ஓட்டலில் ஆய்வுக்கு சென்ற அதிகாரிகள் மீது தாக்குதல். நகராட்சி ஊழியர்கள் தாக்குதல் நடத்தியவர்களை கைது செய்ய கோரி சாலை மறியல். என்ன தெரியுமா, மயிலாடுதுறையில பாய் வீட்டு கல்யாண பிரியாணி அப்படிங்கிற ஒரு ஹோட்டலை தான் இந்த ஒரு ஹோட்டல்ல எல்லாமே சுத்தமா இருக்குதா, தரமான உணவுகளை நீங்க மக்களுக்கு கொடுக்குறீங்களா அப்படிங்கிறதுக்காக அதை ஆய்வு செய்யறதுக்காக அதிகாரிகள் போயிருக்காங்க. அங்க ஆய்வுக்கு வந்த அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்திருக்காங்க, நகராட்சி ஊழியர்கள் மீது தாக்குதல் நடத்திருக்காங்க. யாரு அந்த ஹோட்டல்காரனுங்க? உண்மையாலேயே அவனுங்க தரமான உணவுகளை மக்களுக்கு கொடுக்குறவனுங்களா இருந்தானுங்கன்னா என்ன பண்ணிருக்கணும், வாங்க வந்து ஆய்வு பண்ணுங்க, நாங்க எந்த விதமான கலப்படங்களோ எந்த விதமான கெட்டு போன பொருட்களோ மக்களுக்கு கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு நடத்த அனுமதி கொடுத்துருக்கணும். ஆனா இவனுங்க இது மாதிரி பண்றதை வச்சு பார்க்கும்போதே தெரியுது, இவனுங்க கெட்டு போன நாரி போன ஊசி போன பொருட்களை தான் மக்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது இதுல இருந்தே நல்லாவே தெரியுது. சோ மக்களே, மயிலாடுதுறையில இருந்தீங்கன்னா இந்த ஹோட்டல் போறதுக்கு முன்னாடி நூறு தடவை யோசிச்சு பார்த்துட்டு போங்க. அடுத்ததாக பிரதமர் மோடியின் வருகையால் பத்தாயிரம் மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிப்பு இப்படின்ற மாதிரி நம்முடைய சன் நியூஸ்ல ஒரு செய்தியா போட்டிருக்காங்க. ஆக்சுவலா ஏப்ரல் பதினாலாம் தேதியிலிருந்து ஜூன் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட அறுபத்தி ஒரு நாட்களுக்கு தமிழகத்துல மீன் பிடிக்கிறதுக்கான தடைக்காலம் இருக்கு. ஓகேங்களா? ஏப்ரல் பதினாலுல இருந்து பதினஞ்சு வரைக்கும், அதாவது அறுபத்தி ஒரு நாட்களுக்கு மீன் பிடிக்கிறதுக்கு தடை இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது எப்படிங்க மீனவருடைய வாழ்வாதாரம் பாதிப்படையும்? அதுலயும் பெரிய பெரிய கப்பல்லாம் வச்சு மீன் பிடிப்பாங்க பாத்தீங்களா, அதுக்குதான் தடை இருக்கு. ஆனா இந்த போட்டு, பாய்மர கப்பல் இதுக்கெல்லாம் பெரிய அளவுல தடை கிடையாது. ஆனா அவங்க எல்லாருமே பாதிப்பாயிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிட்டு வராங்க. அது உண்மை கிடையாது. இந்த சின்ன சின்ன போட்ல, விசை படகுகள்ல மீன் பிடிக்கிறவங்களுக்கு எந்த விதமான தடையும் கிடையாது. மோடி அவர்கள் வந்ததுனால அவங்களுக்கும் எந்த விதமான பாதிப்பும் கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரியான செய்திகள் போடுவோமே சொல்லிட்டு இப்படி ஒரு செய்தியை போட்டு வச்சிருக்காங்க. கடைசியாக இந்த ஒரு செய்தியை பாருங்க. உண்மையிலே காங்கிரஸ் நம்பிக்கை, லட்டுகளுக்கு ஆர்டர். மக்களவை தேர்தலில் வெற்றி பெறுவோம் என காங்கிரஸ் நம்பிக்கை. வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் தினத்தில் விநியோகிக்க நூறு கிலோ லட்டுகளுக்கு ஆர்டர். கான்பிடன்ட் இருக்கலாங்க, ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர் கான்பிடன்ட். எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் பாஜக தான் ஜெயிக்க போறாங்க, காங்கிரஸ் தோக்க போறாங்கன்னுட்டு. ஆனாலும் இத மாதிரி காமெடி எல்லாம் பண்ணிட்டு வராங்க. சோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.